ஆக்சுவலாக குணா குகைக்கு போகிற வழியில் வந்து என்ட்ரு ஆகிட்டாச்சு. நான் அதை வீடியோ எடுக்கலை, உள்ளே வந்துட்டோம். ஆனால் ஒரு வழி சாலையும் தான் போட்டுருந்துச்சு. ரிட்டர்ன் எப்படி வரணுன்றது தெரில. பைன் மரங்கள், மரக்காடுகள், பைன் மரக்காடுகள். ஓ, இது உள்ளே தான் இருக்குது போல. வாகனங்களே நிறுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கு. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அங்கே நிறுத்தி பேட்ரி, கோப்ரோ பேட்ரி மாற்றிட்டு வந்தேன். வண்டியை ஸ்டார்டிங்லேயே வச்சு ஏதாச்சும் அட்டாக் பண்ண வந்ததுன்னா உடனே கிளம்பிடலாம் சொல்லிட்டு மாற்றிட்டு உடனே கிளம்பியாச்சு. ரொம்ப நேரம் ஹரி தான் ஓட்டிகிட்டு இருந்தான். இப்போ தான் நான் வாங்கி ஓட்டினேன். ஆனால் அங்கங்கே பேரிகேடு வச்சுருக்காங்க. பாடல் ஒலிக்க கூடாது. பேரிகேடு 20 ரூபாயா சார் இருக்கா? போயிட்டு இந்த பக்கமே வரலாமா?
இன்னும் அந்த பக்கம் அவுட்டுங்க.
அந்த பக்கம் போனால் எப்படி சார் போவோம்? வத்தலகுண்டு போகலாமா?
ஒரே வழி தான், கொடைக்கானல் போயிடலாம். கொடைக்கானல் போயிடலாம்.
கொடைக்கானல் போவோமா?
பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்கேருந்து நேராக கொடைக்கானல் வத்தலகுண்டு.
ஆமாம். சரி ஓகே, சரி ஓகே, thanks thank. Sir நான் வத்தலை கொடைக்கானல் நடுவில் இருக்க கொடைக்கானலை மறந்துட்டேங்க. நான் வத்தலை வந்து போயிட்டேன். பைன் மரங்கள் இருக்குது இங்கெல்லாம். காசா என்னன்னு தெரில. ஆனால் இது இங்கே என்ன இருக்குன்னு தெரில. நம்ம எதுவும் வாங்கலை. நிறைய கோட்டு. Nice girl. ஐயோ ரெக்கார்ட் ஆயிடுச்சா? சன் சிட்டி ஆக்சுவலாக மிஸ்ட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டு ரோமிங்கில் இருக்குது. அப்போ இந்த பக்கம் திரும்ப போக முடியாதுங்க. இந்த இது பார்த்துட்டு இந்த பக்கம் இன்னுன்னா அந்த பக்கம் அவுட்டான். அது எப்படி போகும்னு தெரில. சரி போவோம், போய் பார்ப்போம். போய் பார்த்தா தானே தெரியும். நின்று வீடியோ கூட எடுக்கக்கூடாது, அப்புறம் கேஸ் ஏதாச்சும் போட்டுற போகிறாங்க. அங்கே ஒரு போர்டு இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக பைன் மரங்க. பைன் மரம் தானே? ஆமாம், அங்கே அப்படி தான் போட்டுருந்துச்சு. குணாக்கேவுக்கும் இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது இந்த ரோடு. ஆக்சுவலாக இங்கே நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுலேருந்து கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது.
பைன் மரக்காடுகள் வந்துட்டோம்னு நினைக்கிறேன், பைன் ஃபாரஸ்ட்டுக்கு. ஸோ அந்த பக்கம் போயிட்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் பிக்சர் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே எவ்வளோன்னு தெரிலையா, ஃப்ரீயா? போயிட்டு வருமா ஹரி?
கேமராவுக்கு 100 ரூபா.
100 ரூபாயா? ஃபோன் கேமரா
தெரில. காலுக்கு ஒரு 10 ரூபா, கேமராவுக்கு 10 ரூபா.
என்னங்க சொல்கிறீங்க? அப்படி என்னடா இருக்கீங்க? கேமராவுக்கு 100 ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஹெல்மெட்டில் மாட்டிக்கிட்டு அப்படியே வருமே. இங்கே என்னங்க இருக்குது? 100 ரூபா கேட்குறானுங்க. சும்மா ஃபோட்டோ எடுக்க போகிறோம், அதுக்கே 100 ரூபா கேட்குறானுங்க. 100 ரூபாலாம் கொடுத்து நான் போக மாட்டேன். 100 ரூபாலாம் கேட்டானுங்கன்னா போக மாட்டேன். சும்மா தான் கால் பண்ணியிருக்காங்க. 100 ரூபாலாம் போட்டு கொடுத்துலாம் போக மாட்டேன். கேமரா எடுத்துக்கிட்டு வேணா 10 ரூபா கொடுங்க, ஃபோன் கேமராக்கு எவ்வளோ? யார்? எங்கள் அம்மாவா?
கேமரா தான் கொடுத்துருந்தா வீடியோ கேமராவுக்கு.
வீடியோ கேமராவுக்கு 300 ரூபாயா?
ஆமாம், கோபுரம் 300 ரூபா.
கோபுராக்கெல்லாம் 300 ரூபாயா? வேணாம் போகலாம் வா வீட்டுக்கு. ஏய் அப்போ குணா கேக்கு எவ்வளோடா கேட்பானுங்க? இங்கே என்ன அப்படி இருக்குது உனக்கு 300 ரூபா கேட்குறானுங்க.
ஐயோ, நம்ம உள்ள பாரு குரங்கு.
ஏய் இந்த பாரு, நம்ம என்ன தைரியம் தான் நம்ம ஒன்றா உட்காந்துருக்காங்க தலைவன். போனால் போயிடும். தலைக்கு எவ்வளோ இல்லை பார்த்தியா? தலை கொஞ்சம் அப்படி போயான், ஸ்க்ராட்ச் பண்ணிட்டான்.
அங்கேயே விட்டு கொஞ்சம்
அப்படியே தாக போகுது பாரு.
ஐயா சாமி
பக்கத்தில் ஒரு ரெட்டு இருப்பார். ஆ சூப்பர்.
Thanks
இங்கே பாரு என்ன பண்ணி வச்சுருக்கான்னு பாரு.
ஆசீர்வாதம் பண்ணுறா.
ஆமாம், ஆசீர்வாதம் பண்ணி வச்சுருக்கா அப்போலாம். ஆ கிளம்போ போலாம் வா.
எங்கே இருக்கா?
கோபுரம்லாம் வச்சுருந்தா பெரிய ஆளுன்னு நினச்சிக்கினானுங்களோ? 300 ரூபா கேட்குறானுங்க.
ஹரி, ஃபோனுக்கு எவ்வளோ கேட்டியா? ஹரி ஹரி, ஃபோனுக்கு எவ்வளோன்னு கேட்டியா?
ஃபோனுங்க வீடியோ கேமராவே 300 ரூவா.
ஆ,
ஃபோனும் கேட்கல.
ஃபோட்டோ எடுக்கிறாங்களே ஃபோனில், அதுக்கு இன்னும் 300 ரூபாய் கொடுத்து எடுக்கிறாங்க.
50 ரூபா 50 ரூபா.
ஆ, ஃபோனுக்கா?
ஆ, நீ ஸ்டில்லு கேமராவே 50 ரூபா.
ஃபோன் கேமரா எடுத்துமானா 50 ரூபா தானே?
தெரில.
சரி வா கேட்போம் அவங்கக்கிட்ட. ஐயோ, வண்டியை வச்சு திரிஞ்சு இது பண்ணிகிட்ருக்கேன் நான். அவ்வளோ தூரம் வந்துட்டு சரி வீடியோ கேமரா எடுக்கல, ஃபோன் கேமரா எடுத்துக்கிறோம். எங்கே கேட்டேன்? யார்கிட்ட கேட்டேன்? அந்த அக்கா கிட்டயா? கேமரா ரெக்கார்டாக தான் இருக்குது. பைன் மரக்காடு 1995 முதல் 1915 வரை திரு பிரையன் பிரிட்டிஷ் வன அதிகாரி மேற்கொண்ட முயற்சியால் சுமார் 15 வகையான பைன் காடுகள் உருவாக்கப்பட்டது. காய்ந்த கூம்புகள் மற்றும் இலைகளுடன் சாம்பல் நிறத்தில் காணப்படும் இக்காடுகள் இயற்கையின் அதிசயமாகும். யார்கிட்ட கேட்கணும்? வீடு எடுத்துன்னே போயிட்டு கேட்கவா? ஃபைன் போட்டுருவாரோ? சார் எவ்வளோ சார் இது? இது கேமரா எடுத்துகிட்டு போகணும்.
அங்கே வாங்கலையா கேமரா டிக்கெட்டு? மேலே லோவர் பேண்டில் வாங்கலையா?
இங்கே உள்ளே என்ட்ரு ஆக போதா? அங்கே வாங்கலை.
வாங்கலையா? அப்போ இங்கே வாங்குனீங்கன்னா 3 இருக்கு பார்க்கலாம்.
சரி ஓகே. ஏன்டா அப்படி பண்ணுற?
வாங்கினாங்க வீடியோ கேமரா.
ரெண்டு பேரும் ஒரு கேமரா.
என்ன எப்படி 800 இருக்கும்?
புரியல. ஆ ஓகே ஓகே சார். ஒரு 10 ரூபா இருக்காரா?
என்ன பண்ண சொல்லுங்க?
30 ரூபா இருந்தால் கொடுத்துரு, 50 ரூபா வாங்கி. Thank you sir. ஏன்டா அப்படி இருக்காரு?
என்னது
ஏன்னா 300 ரூபான்ற ஒரு மனசாட்சியே இல்லை வேண்டா.
வீடியோ கேமரா 300 ரூபான்னு 300 ரூபா சொன்னாங்க.
ஆ ஆக்சுவலாக இதை சொல்லியிருக்கிறாங்கடா அவங்க, தெரியுதா? இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க போலங்க 300 ரூபாய்க்கு. இவன் வந்துட்டு கோபுரம் எடுத்துகிட்டு போகிறதுக்கே 300 ரூபாய். அதை ஒன்று தெளிவாக சொன்னான் பார்த்தீங்களா, கோபுரோக்கு வந்து 300 ரூபான்னு சொல்லிட்டு. வண்டி சேஃபா? சேஃப் தான். இங்கே கொடைக்கானலுக்கு நான் அடிக்கடி வந்துட்டு போகிறேன் தான் பேர். ஆனால் இதுக்குன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்தது தாங்க. வண்டி பஸ் ஏறுனா வீட்டுக்கு, ஆயா வீட்டுக்கு அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். மற்றபடி இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வரல. என்ன ஒன்று, எல்லாம் கப்புள் தான் வந்திருக்காங்க, நம்ம மட்டும்தான் சிங்கிளாக வந்திருக்கோம். இந்த பைன் மரத்துலேயே இது உட்காரத்துக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே கேமராவுக்கு 50 ருபீஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இங்கே வாங்கணும் அப்படின்னா 3 இடத்த பார்த்துக்கலாம். நாங்கள் இன்னொரு இடம் எதுன்னே தெரில. இன்னொரு இடம் எதுரா வரும்போதே வாங்குனீங்களான்னு கேட்டாங்க, அது எங்கன்னே தெரில. ஸோ இதுக்கப்புறம் நம்ம குணா கேவ் போனால் கேமராவுக்கு காசு வாங்க தேவையில்ல.
ஃப்ரண்ட்ல அங்கே ஒரு இருந்துச்சு.
ஆ என்ன இருந்துச்சு?
ஃப்ரண்ட்ல அந்த வியூ பாயிண்ட் ஒன்று,
அங்கேயா? அது என்னது அது தெரிலையே.
அது ஒரு வியூ பாயிண்ட்டு.
ஸோ ஆக்சுவலாக அங்கே வரும்போது பார்த்துருப்பீங்க, அந்த கார்லாம் நிறைய நின்றுட்டு இருந்துச்சுல, அது ஏதோ வியூ பாயிண்ட் போல், நம்ம அதை மிஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
நீ அது பார்க்கலையா?
இல்லை ஏதோ கும்பலாக நின்றுச்சு, ஏதோ கடை தான் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
வியூ பாயிண்ட் தான் சொன்னேன், நீ தான் கவனிக்கல.
இரா இரா பேச. பேட்டரி குறைஞ்சிடுச்சா?
ம், பேட்டரி கொஞ்சிச்சா? அதுக்குள்ளையா?
இங்கே தானே போட்டோம்.
78 இருந்து
78 இருந்துச்சு, டக்குன்னு இறங்கிச்சு.
எத்தனை இருக்கு?
37 தான் இருக்குது.
அப்போ நம்ம இங்கேருந்து.
ஸோ கைஸ், இங்கே ஒரு 20 மினிட்ஸ் கிட்டே இருந்தோம். கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு விலாக் எடுக்கலை. ஏன்னா இன்னொரு 30% தான் சார்ஜஸ் இருக்குது. ஸோ இன்னொரு 30% தான் சார்ஜ் இருக்குது. ஸோ அதனால் குணா கேவ் கிட்டே போயிட்டு கொஞ்சம் ஷூட் பண்ண வேண்டியது இருக்குது. அது வரைக்குமாவது கொஞ்சம் தாங்குமான்னு தெரில. பவர் பேங்க் எடுத்துகிட்டு போனேன், நைட்டு சார்ஜ் போடாமல் விட்டுட்டேன். ஸோ அண்ணன் வீட்டில் ஃபுல் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் போல். ஒரு 4 தடவை சார்ஜ் போட்டேன், காலி ஆயிடுச்சு. தப்பு பண்ணிட்டேன் போல்.